இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மாம்பழ ஜாம். இந்த மாம்பழ சீசனில் மாம்பழம் வாங்கி வச்சுக்கிட்டு மாம்பழ ஜாம் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா 6 மாதம் கூட கெட்டு போகாமல் இருக்கும். கடையில் நாம் வாங்கி கொடுக்காம நாம் வீட்டிலேயே செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். நாம் நிறைய செஞ்சும் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். தண்ணி படாமல் வச்சுக்கிட்டோம்னா 6 மாதம் கூட கெட்டு போகாமல் வரும். இப்படி வீட்லேயே செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து சப்பாத்தி, தோசை, அப்புறம் ப்ரெட்டு, இட்லி எல்லாத்துக்குமே நம்ம வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். நம்ம வீட்டிலையே செஞ்சோம்னா. வீட்டிலையே எப்படி செய்கிறதுன்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்குங்க. இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் மாம்பழம் எடுத்து தோல்லாம் எடுத்துட்டு உள்ளே இருக்கிற அந்த சதைப்பகுதியை மட்டும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். திப்பி திப்பியாக இல்லாமல், கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை வந்து நான் ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இது வந்து 400 கிராம் வந்திருக்கு. இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அரைச்ச மாம்பழ விழுதை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா அடி பிடிக்காமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ இதில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன் நான். நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போது வெல்லம் நான் அரை கப்பு சேர்த்துருக்கேன். அரை கப்பு வெல்லம், 3/4 கப்பு சர்க்கரை. எந்த கப்பில் நம்ம அளந்தோமோ அதே கப்பில் தான் நம்ம எல்லாமே அளவுகள் எடுத்திருக்கோம். வெல்லத்தில் இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதனால் சர்க்கரை 3/4 கப்பு சேர்த்து வெல்லம் 1/4 கப்பு சேர்த்துருக்கேன். வெல்லம் சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதனால் வெல்லம் சேர்த்துருக்கேன்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டிலே செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா சூப்பராக நல்லாயிருக்கும். நல்லா சுவையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கடையில் வாங்கி கொடுக்குறத விட வீட்டில் செய்கிறது தான் ரொம்ப நல்லது. கொஞ்ச நேரம் இந்த மாதிரி கைவிடாமல் நம்ம கலந்துக்கிட்டே இருக்கணும். ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நல்லா பதம் வந்துடுச்சு. இன்னொரு 2 நிமிஷம் இருந்தால் நம்ம இதை எடுத்துடலாம். 2 ஸ்பூன் தான் நான் நெய் விட்டுருக்கேன். இப்போ எலுமிச்சம்பழ சாறு 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் நெய், 1 ஸ்பூன் எலுமிச்சம்பழ சாறு. பாருங்கள், இப்போ கலர் மாறி வந்துருச்சு. நம்மளுடைய ஜாமுன் ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கெல்லாம் ப்ரெட்டில் வச்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே இது நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ ஜாமுன் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறட்டுன்னு ஒரு பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இன்னும் நல்லா ஆறி வரும்போது நல்லா திக்காக வந்துடும், ஜாம் பதத்துக்கு வந்துடும். இப்போ நம்ம இதை வேற ஒரு கப்புக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப ஈஸியாக பாருங்கள், சட்டுன்னு வேலை முடிஞ்சிருச்சு. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். இது ப்ரெட்டில் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ப்ரெட்டில் வச்சு ஸ்கூல்லேருந்து வந்தோடனே கொடுத்திங்கன்னா குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.